அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம வருமானத்துக்காக தான் வேலை செய்கிறோம். நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது வருமானத்துலேயோ ரொம்ப தொல்லைகள் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த கிரக அமைப்பு இருக்கும். ஆக இந்த கிரக அமைப்பு இருந்தால் வருமானத்தில் நிச்சயமாக தொல்லைகள் இருக்கும். என்ன விதின்னு பாருங்கள். சூரியன் இருக்கும் ராசிக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் ராகு இருந்தால், சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குதோ அந்த இடத்துலேருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் ராகு இருந்தால் வருமானத்தில் தொல்லை வரும். இப்போ உதாரணம் பாருங்கள், சூரியன் இங்கே மிதுனத்தில் இருக்குது. சூரியன் இருக்கும் ராசிக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் ஒன்று சூரியனோட சேர்ந்துருக்கிறது தான் ஒன்று, இந்த ஒன்றாம் ஸ்தானம். ஆக ராகு இங்கே, அல்லது நாலில் ஒன்று ரெண்டு மூணு நாலு இங்கே, அல்லது ஏழில் அல்லது பத்தில் இந்த மாதிரி இருந்ததுன்னா வருமானத்தில் தொல்லை ஏற்படும். இந்த நாலு இடமும் சூரியனுக்கு கேந்திரங்கள் அப்படின்னு அர்த்தம். ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாலு இடமும் சூரியனுக்கு இருக்கும் ராசிக்கு கேந்திரங்கள் அப்படின்னு பேர். ஆக சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குதோ அங்கிருந்து சூரியன்கிட்டேருந்து அப்படியே எண்ணி பாருங்கள். சூரியனோடய சேர்ந்திருந்தால் ஒன்றில் இருக்குதுன்னு அர்த்தம். நான் சூரியன்லேருந்து நாலாம் இடத்துல இருந்தால் இது ஒரு கேந்திரம். சூரியனிடமிருந்து ஏழாம் இடத்துல இருந்தால் அது ஒரு கேந்திரம். சூரியனிடமிருந்து பத்தாவது இடத்துல இருந்தால் அது ஒரு கேந்திரம். ஆக சூரியனிடமிருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் ராகு இருந்தால் வருமானத்தில் உறுதியாக தொல்லைகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.